ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, varahi அம்மா என்று நீ அழைத்த உன்னுடைய அபாய குரல் கேட்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். இந்த varahi என் குழந்தைக்கு ஒரு துரோகம் நடந்துவிட்டது. உடனடியாக இந்த துரோகத்தை என் குழந்தைக்கு அடையாளம் காண்பித்து கொடுத்து விட வேண்டும். என் குழந்தையின் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை உடனடியாக என் குழந்தைக்கு வெளிக்காட்டி விட வேண்டும். இந்த varahi யார் என்று அதற்கு நிரூபித்து காட்ட வேண்டும். அதைத்தான் இன்று செய்வதற்காக உன் varahi உன் இல்லத்தை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ அம்மா அம்மா என்று அழைக்கும் பொழுதெல்லாம் இந்த வராகியானவள் எனக்கு உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முடிகின்றது. என்னை தொடுகின்ற பொழுதெல்லாம் உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் என்ன என்பதனை என்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அதனால் எதற்காக அம்மா உன்னை அவ்வப்பொழுது என்னை தொடு தொடு என்று சொல்கிறேன் என்றால், நீ தொட்ட நொடி உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை நான் உள்வாங்கிக் கொள்வேன். உனக்குள் இருக்கின்ற உணர்வுகள் என்னவென்று நான் புரிந்து கொள்வேன். எந்த ஒரு விஷயத்தை என் குழந்தை கேட்டு மனம் வருந்தி நிற்கின்றாய் என்பதனை நான் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நான் செய்து கொடுக்க வந்து விடுவேன். இந்த varahi எப்பொழுதுமே நீ சாதாரணமாக எண்ணியது கிடையாது. இந்த அம்மா எப்படியும் நம் வாழ்க்கையில் நாம் நினைத்ததையெல்லாம் தந்து விடுவாள் என்கின்ற நம்பிக்கையோடு நீ எப்பொழுதும் என்னை எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த எண்ணங்கள் இந்த varahi இப்பொழுது உன் வாழ்க்கையில் காட்டப்போகின்ற துரோகத்திற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கப் போகின்றது. இது நாள் வரையிலும் நீ பட்ட வேதனைகளுக்கெல்லாம் உனக்கு மிகப்பெரிய தீர்வாக அமையப் போகின்றது. எவ்வளவோ பிரச்சனைகள் வந்த பொழுது எல்லாம் இந்த துரோகத்தை உடன் வைத்து கொண்டு தான் இருந்தாய். ஏனென்றால் உனக்கு அவர்களின் மீது அத்தனை நம்பிக்கை. எவ்வளவு இருந்தாலும் இவர்கள் நமக்கு இது போன்ற துரோகத்தை நிச்சயமாக செய்ய மாட்டார்கள் என்பது உன்னுடைய நம்பிக்கை. ஆனால் உன்னுடைய நம்பிக்கைக்கு அவர்கள் பாத்திரமாக இல்லை. உன்னுடைய நம்பிக்கையை காப்பாற்ற அவர்கள் அதற்கு பொருத்தமானவர்கள் இல்லை. அவர்கள் செய்தது மிகப்பெரிய துரோகம். அவர்கள் உன் வாழ்க்கையில் இன்னமும் செய்ய நினைப்பது மிகப்பெரிய துரோகம் என்பதனை புரிந்து கொண்டு என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்திருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உணர்ந்து கொண்டு உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கடந்து இனி என்ன நடந்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் என்ன வந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நான் நிச்சயமாக கஷ்டப்பட்டுத்தான் கடந்து வர வேண்டும் என்கின்ற மனநிலையோடு என் குழந்தை ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய தொடங்கியிருக்கின்றாய். முதலில் இந்த மனநிலையை உனக்குள் மாற்று. எதையுமே இஷ்டப்பட்டு செய்தால் அதில் கிடைக்கக்கூடிய பலன்கள் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்படும் பொழுது அதை செய்கின்ற பொழுது உனக்கு நல்லது நடக்கும். நீ கேட்டது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். எதையெல்லாமோ இந்த வாழ்க்கை வெற்றி கையில் தொலைத்துவிட்டு நிற்கின்ற உனக்கு பேர் ஆறுதலை இந்த varahi கொடுக்கின்றேன் அல்லவா? தெய்வத்தையே உடன் வைத்திருக்கின்ற உனக்கு நம்பிக்கை குறைவாக இருக்கலாமா? கஷ்டம் என்ற வார்த்தை உனக்குள் வரலாமா? கஷ்டம் வந்தாலும் உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு தானே என் குழந்தை இனி ஒவ்வொரு அடியையும் முன்னெடுத்து வைத்திருக்க வேண்டும். துரோகத்தை அடையாளம் காண்பித்து கொடுப்பது எதற்காக தெரியுமா? அவர்கள் முன்னிலையில் தலைகுனிந்து நிற்பதற்காகவா அல்லது அவர்கள் முன்னிலையில் மனம் வேதனைப்பட்டு கதறி அழுவதற்காக, இப்படியெல்லாம் செய்து விட்டார்களே என்று அழுது புலம்புவதற்கு இல்லை. என் குழந்தையே, அவர்களின் முன்னிலையில் வாழ்ந்து காட்டுவதற்காக நீ யாருக்காக வாழ வேண்டும், எதற்காக வாழ வேண்டும், நம் வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்று சொல்லி புலம்புகின்றாய் அல்லவா? உன்னுடைய புலம்பலை நிறுத்துவதற்காகத்தான் இந்த varahi அவர்களை அடையாளம் காட்டி கொடுக்கப் போகின்றேன். வாழ்க்கையில் என்ன செய்கின்றோம், ஏது செய்கின்றோம், எந்த விஷயத்தை நோக்கி பயணிக்கின்றோம் என்கின்ற எண்ணங்கள் எல்லாம் எப்பொழுதுமே ஒருவருக்குள் தெளிவாக இருந்துவிட்டால் நிச்சயமாக அந்த வாழ்க்கை உனக்கானதாக மாறும். அதனால் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராகி விட்டாய் என்றால் வருகின்ற வேதனைகளை எல்லாம் உன்னால் கடந்து வர முடியும் என்று நீ எண்ணிவிட்டாய் என்றால் இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொன்றும் உனக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை எதிர்காலத்தை நோக்கி உன்னை சந்தோஷமாக பயணிக்க வைக்கும். கஷ்டங்கள் கடப்பது ஒன்றும் கடினமான விஷயம் கிடையாது. வாழ்க்கையில் இஷ்டத்தோடு செய்கின்ற எல்லோருக்கும் என்ற எல்லோருக்கும் வெற்றி சற்றென்று கிடைத்துவிடும். தோல்வியை நேசிக்க பழகு. தோல்வி உன்னுடைய வெற்றிக்கான மிகப்பெரிய அறிகுறி என்பதனை புரிந்து கொண்டால் என் குழந்தை நீ நினைத்ததை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நீ சாதித்து விடுவாய். துரோகத்தின் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று அடித்து சொல்வதற்கு காரணம் அவர்கள் நினைத்தது நீ வாழக்கூடாது என்று தானே. அவர்கள் எண்ணியது எப்படியாவது உன் வாழ்க்கை அழிக்க வேண்டும் என்று தானே. இதிலிருந்து எல்லாம் என் குழந்தை நீ மீண்டு வர வேண்டும்.
இதிலிருந்து எல்லாம் என் குழந்தை இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எதனால் நடக்கின்றது, யாரால் நடக்கின்றது என்பதனை தேடி தெரியாமல் எவ்வளவு கஷ்டங்கள் வருகின்றதோ அதைவிட அதிகமாக முன்னேற்றத்தில் நீ ஏற்றிக்கொள் ஏறிக்கொண்டே இருக்க வேண்டும். உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைப்பவன் தானாகவே இதை விட்டு விடுவான். நாம் கஷ்டங்களை கொடுக்கத்தான் இவர்கள் முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள். நாம் எங்கெல்லாம் இவர்களுக்கு தடங்கல்களை கொடுக்கின்றோமோ அங்கெல்லாம் அதை உடைத்தெறிந்து விட்டு இவர்கள் மிகப்பெரிய பலம் மிக்கவர்களாக மாறிவிடுகின்றார்கள். அதனால் இந்த நேரத்தில் இந்த சூழ்நிலையில் நாம் இவர்களிடத்தில் இனிமேல் நம் வா வேலையை காண்பித்து கொடுத்தால் நம் வாழ்க்கைத்தான் கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, கஷ்ட நேரத்தில் வாழ்க்கையை பற்றி பயப்படாமல், இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எண்ணி நீ வேதனைப்படாமல், என்ன நடந்தாலும் அதிலிருந்து நாம் மீண்டு வருவோம் என்கின்ற நம்பிக்கையோடு என் குழந்தை நீ வாழ்ந்து வந்தாலே போதும். எல்லாமும் உனக்கு மன நிறைவை கொடுக்கும். எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். எல்லா நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை கொடுக்கும். எந்த சூழ்நிலையிலிருந்து விடுபட நினைத்தாயோ அந்த சூழ்நிலைக்குள்ளேயே நீ நல்ல மாற்றத்தை கண்டுபிடித்து விடுவாய். என் குழந்தையே, சுற்றி இருக்கின்ற உன்னுடைய உறவுகளுக்கு வாழ்க்கையில் வேதனைகள் இருக்கிறது என்றால் உன்னை அவர்கள் எதிர்பார்த்து நிற்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக அவர்களுக்கு மிகப்பெரிய உதவிகளை எல்லாம் நீ செய்ததானா செய்து தானாக வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை பிரச்சனைகளையும் நீ கடந்துதான் ஆக வேண்டும். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் குழந்தை நீ வாழ வேண்டும். வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள நீ எந்நேரமும் தயாராக இருக்க வேண்டும். யாரால் உனக்கு இந்த வாழ்க்கையில் நாம் இந்த வாழ்க்கையை விட்டு விலகிவிட வேண்டும் என்ற எண்ணம் உருவாகியது, அவர்கள் இனிமேல் அவர்கள் வாழ்க்கைக்காக உன்னிடத்தில் கெஞ்ச வேண்டிய நிலை வரும். யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யாமல், யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு நல்லதையும் நடத்த விடாமல் நீ தடுத்து நிறுத்தாமல் சந்தோஷமாக இருந்துவிடு. நிச்சயமாக அவரவர் செய்த பாவங்களுக்கு பலன்களை அவரவருக்கு கிடைக்கும். நீ எதுவுமே செய்யாமலே அவர்கள் செய்த பாவங்களுக்கான பலன் அவர்களுக்கு நிச்சயமாக அவர்களை பின்தொடர்ந்து வரும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை காண்பித்திருக்கின்ற சந்தோஷமான பாதையில் என் குழந்தை எப்பொழுதுமே நீ பயணம் செய்து கொண்டிருந்தால் இப்போதும் இந்த varahi என் அன்பினை நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு நொடியும் விசித்திரமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் மனிதர்களின் மனதினை உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதனை உன்னால் சற்று என்று கணித்துவிட முடியவில்லை. இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் என்னவென்று உனக்கு சரியாக உணரவில்லை.
இதையெல்லாம் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டால் நிச்சயமாக இனியாவது மனதிற்குள் தைரியத்தோடு வாழ பழகு. பிரச்சனைகள் வரும்போதுதான் நாம் துவண்டு விடாமல் எழுந்து நிற்க வேண்டும் என்பதனை முதலில் நினைவில் கொண்டாலே போதும். இனி இந்த வாழ்க்கை உன் கஷ்டங்களுக்கு எல்லாம் உனக்கு மிகப்பெரிய தீர்வை கொடுக்கும். இந்த தாய் உன்னை தேடி வந்து இந்த செய்தியை சொல்கிறேன் என்றால் உன்னை ஆட்டி படைத்த துரோகம் உன் வாழ்க்கையை விட்டு விலகுகின்ற நேரம். இனிமேல்தான் நீ மிகவும் தைரியத்தோடும் கவனத்தோடும் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டும். இனி செய்கின்ற எந்த ஒரு செயலும் உன்னுடைய முன்னேற்றத்தை பிரதிபலிப்பாக இருக்க வேண்டும். எந்த காலகட்டத்திலும் உன் தைரியத்தையும் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனக்கானது உன்னை இனி நம்பினால் உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். இந்த varahi எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.